இந்த வருடம் ஐபிஎல் வந்துட்டு விஸ்வரூபம் எடுத்திருக்குங்க. அதாவது என்ன சொல்கிறது, KKR இரநூத்தி இருபத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாங்க. அதை ஈஸியாக இருபது ரன் மாதிரி சேஸ் பண்ணி கொடுத்துட்டாருங்க நம்ம Jos Buttler. அவர் ஆரம்ப சீசன் ஃபார்முக்கு வரவில்லை என்றாலும் ஆரம்ப சீசன் பட்டு மிடில் வந்துட்டு வேற லெவலில் மிரட்டியிருக்காரு. மிரட்டல் பீட் என்றே சொல்லலாங்க Jos Buttler. எங்கேயோ இருந்த மேட்ச் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட நாற்பது பந்தில் தொண்ணூறு ரன் கிட்ட அடிக்கணுங்க. எல்லாருமே விக்கெட் டக்கு டக்குன்னு எட்டு விக்கெட் போயிருச்சு. அங்கேருந்து நாற்பது பந்துக்குள்ளே அந்த தொண்ணூறு ரன்னை சேஸ் பண்ணி ஒத்தாலா செஞ்சுரி அடித்து த பாஸ்னு நிரூபிச்சிட்டார் என்றே சொல்லலாங்க. ஜெயிக்கவே முடியாத மேட்ச்சு, மல்டி மிராக்கல் என்று தான் சொல்லணும். எப்படி கொண்டு வந்தார்னே தெரியலங்க. அதுதான் மேட்ச் வின்னர் என்றே சொல்லலாம். சிங்கம் இறங்குனா காட்டுக்கு விருந்து, நம்ம பட்லர் இறங்குனா சதரனும் பயந்து, அந்த மாதிரி தான் அவரோட பிளேயிங் இருந்தது என்றே சொல்லலாம். வெறித்தனம் சார். அதாவது உக்ரைன் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, அஸ்வினை வந்துட்டு காப்பிரைட், யூடியூபர் அஸ்வினை காப்பிரைட் போட்டார். அண்டு நல்லி எலும்பை வந்துட்டு முறிச்சார், உறிஞ்சார். நல்லி எலும்புனா நம்ம சகாலு சூப்பராக விளையாண்டாருங்க. அதாவது KKR டீமில் அவர் ஒத்தாள் தான் விளையாண்டார். உக்ரைன் நம்ம உக்ரைனு நூற்றி ஒம்பது ரன் அடித்தாருங்க. அதாவது கொல்கத்தா மண்ணில் இதுவரை எந்த பேட்ஸ்மேனுமே KKR பேட்ஸ்மேன்கள் சதம் கன்வெர்ட் பண்ணல, இவர் பண்ணியிருக்காரு. ஓகேவா, அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி பண்ணார். பவுலிங்லேயும் ரெண்டு விக்கெட் எடுத்த எடுத்தார். அவர் இருக்கிறவரை மேட்ச் ஸ்டேபிளாக இருந்ததுங்க. அவர் ஓவர் முடிஞ்சுது, கண் இமைக்கும் நேரத்தில் வந்துட்டு பட்லர் முடிச்சு விட்டார் என்றே சொல்லலாம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, டெஃபினட்டாக டிவியை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு காலையில் பார்த்துருந்தீங்கன்னா என்னடா எப்படா ஜெயிச்சாங்க ஆர்ஆர் அந்த மாதிரி தாங்க நீங்கள் நினைப்பீங்க. பட்லர் வந்துட்டு பிரிச்சுட்டாரு, வேற லெவல் இன்னிங்ஸ் கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம். இதன் மூலம் அதிகாரப்பூர்வமாக ஆறு அணிகளை வெளியே அனுப்பியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா CSK வுக்கு பாயிண்ட் டேபிளில் ஒரு மிகப்பெரிய நெரு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துட்டாங்க. ஏன்னா முதல் ரெண்டு ஸ்லாட் வந்துட்டு உறுதியாயிடுச்சு. KKR நல்ல நெட் ரன் ரேட்டில் வந்துட்டு எட்டு பாயிண்டில் இருக்காங்க, ப்ளஸ் ஒன்று கிட்ட இருக்காங்க. அண்ட் ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாயிண்ட் போயிட்டாங்க, அவங்களும் ப்ளஸ் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று கிட்ட போயிருச்சு. இப்போ CSK மூணாவது ஸ்லாட்டில் தான் இருக்காங்க. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா வழக்கம் போல் சொல்கிறதாங்க. அதாவது பிளே ஆஃபில் வந்துட்டு முதல் இரண்டு பிளேஸ் வர்றவங்க குவாலிஃபயர் ஒன்றில் தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஃபைனல் போக ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் KKR வந்துட்டு அந்த முதல் ரெண்டு ஸ்லாட்டை சீல் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. CSK மூன்றாவது ஸ்லாட்டில் தான் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் சொல்லவே தேவையில்லைங்க, மரண மாஸ் ஃபார்மில் இருக்காங்கன்னு வைங்களேன், நாலாவது ஸ்லாட்டில் இருக்காங்க. இதன் மூலம் L S G, G T, P B K S, M I, D C, R C B ஆறு டீம் வெளியே தான். ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பு, ஏதாவது ஒரு டீமுக்கு கீழே இருக்கிற டீமுக்கு வாய்ப்பு இருக்கா? அது உங்ககிட்ட அந்த கொஸ்டினை வைக்கிறேன். எஸ்ஆர்ஹெச், csk, KKR, RR கடந்து ஏதாவது ஒரு டீம் கீழே இருக்கிற டீம் வந்து பிளே ஆஃப் ரீச் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. பட் யாருமே எதிர்பார்க்கலைங்க. டுடே மேட்ச் ஹீரோ என்றே சொல்லலாம். நம்ம Jos Buttler பிரிச்சுட்டாரு, பிரி பிரின்னு பிரித்து ஒரு மேட்ச் வின்னராக விஸ்வரூபம் எடுத்திருக்காரு என்றே சொல்லலாம். சதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டீம் மாதிரி அடிக்கிறாப்புல மனுஷன். ஓகேங்க, இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு Buttler day and Ukraine day என்று தான் சொல்லணும். அது யார் ப்ரோ உக்ரைன் கேட்டிங்கன்னா நரேன் தான். ஓகே, அதாவது CSK மூன்றாவது ஸ்லாட்டை பிடிப்பாங்களா அல்லது முதல் இரண்டு ஸ்லாட்குள்ளே வர வாய்ப்பு இருக்கா? அந்த நாலாவது ஸ்லாட்டில் வந்துட்டு எந்த, சரி ஓகேங்க, அதாவது இப்படி குழப்ப வேணாம், பிளே ஆஃபில் வந்துட்டு எந்த நாலு டீம் வந்துட்டு குவாலிஃபைட் ஆவாங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.